ரத்தம், நாளம், சதை எல்லாத்துலேயுமே கலந்துக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் வேணும்னா அவர் இவருடைய அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக இருக்கணும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். நம்ம வாழ்வியலில் மிக மிக நெருக்கமான தொடர்புடைய ஒரு தெய்வம். நீங்கள் எந்த விஷயத்துலையும் அவரை தவிர்க்க முடியாது. அவருடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் எப்படி எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வணங்கினாலும் கூட இவருடைய அருள் நம்மளுக்கு முதன்மையானது, முக்கியமானது. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. முதல் முதல்ல கலப்பு திருமணம் செய்தவர் முருகப்பெருமான் தான். சிவபெருமான அருளை பெறணும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ரூட்டு தான் முருகப்பெருமான். சிவ வழியில் போகிற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து உங்களுக்கு வந்து சிவபாதம் அடையணும், நான் மோட்சம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் மோட்சப்பிரிவு எல்லாமே கிடைக்கும். நீங்கள் அவர்கிட்ட போய் மனமுருக வேண்டி நின்னாவே அடுத்த நிமிஷம் வேலோடு மயிலோடு நிற்பார்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானை பற்றி இன்றைக்கி பேசலான்னு பார்க்குறேன். அவரை பற்றி உங்களுக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. முருகப்பெருமான் வெற்றிக்கு அதிபதி, எல்லாத்துக்கும் ஒரு மூலமாக இருக்கிற ஒரு பகவான் தான் முருகப்பெருமான். இப்போது காலபுருஷ சத்துவப்படி நம்ம ஜாதக ரீதியாக எடுத்தோம்னா முதல்ல வரக்கூடிய நபர் செவ்வாய் என்ற முருகப்பெருமான். ஆனால் அவர் தான் பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் என்ன இருக்கார்? குரு பகவான் வரார். Tiruchendur இல் குரு பகவான் அவர் தான், முருகப்பெருமான் தான். Tiruchendur இல் முருகப்பெருமான் தான் குரு பகவானாக வரார். ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா முதலும் அவரே, முடிவும் அவரே. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். நம்ம வாழ்வியலில் மிக மிக நெருக்கமான தொடர்புடைய ஒரு தெய்வம். நீங்கள் எந்த விஷயத்துலையும் அவரை தவிர்க்க முடியாது. ரத்தம், நாளம், சதை எல்லாத்துலேயுமே கலந்துக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம் வேணும்னா அவர் இவருடைய அருள் வந்து உங்களுக்கு முழுமையாக பரிபூர்ணமாக இருக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஒன்று ஃபார் எக்ஸாம்பிள், நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா அதுக்கு ஒரு படைகள், தளபதி இதை தேவை. அவர் பேர் சேனாதிபதி. இந்த நாட்டுக்கு பாதுகாவலராக இருக்கக்கூடிய ஒரு சேனாதிபதி முருகப்பெருமான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூமியை காக்கக்கூடிய தெய்வம் தான் முருகப்பெருமான். நம்ம ரத்தத்துக்கு அவர் தான் அதிபதி. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை முழுமைக்கும் அவர் தான் ஆதிக்கம் பெற்றவர். அதாவது நோயாளியாக நீங்கள் போய் சேர்ந்து ரத்தம் சிந்தி போனாலும் அங்கே நோயாளியாக வரக்கூடியவர். அதே நோயாளியை குணப்படுத்தும் நபராகவும் முருகப்பெருமான் மருத்துவராக வந்து நிற்பார். அதே மாதிரி நாட்டை காவல் காக்கிற முக்கிய பொறுப்பு செவ்வாய் பகவானுக்கு உண்டு. இராணுவம், காவல்துறை, இந்த சீருடை பணியாளர்கள் எல்லாருமே யூனிஃபார்ம் சர்வீஸ் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருமே செவ்வாயினுடையுமே முழுமையான ஆதிக்கம் பெற்றவர்கள். தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாட்டை காக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வம், வீட்டை காக்கக்கூடிய தெய்வம், நம்ம உடம்பு ரத்தமாக ஓடக்கூடிய ஒரு தெய்வம், அவ்வளோ பெருமை பெருமை வாய்ந்த ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். அவருடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். நீங்கள் எப்படி எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வணங்கினாலும் கூட இவருடைய அருள் நம்மளுக்கு முதன்மையானது, முக்கியமானது. அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இன்னும் புராண காலத்தை விதிப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கலப்பு திருமணம் செய்தவர் முருகப்பெருமான் தான். குரத்தியை மேரேஜ் பண்ணினார். அது வந்து இச்சாசக்தி அப்படின்ற ஒரு ஒரு சக்தியுடைய ஒரு வடிவம் தான் அவர் திருமணம் பண்ணது. அது வேறு விஷயம். நீங்கள் இருந்தாலும் அவர் மறைபொருளாக உணர்த்தக்கூடிய விஷயம் எது அப்படின்னா கலப்பு திருமணம். அந்த காலத்திலேயே ஒரு புரட்சியை பண்ணியிருக்காரு. என்னென்னு, ஒரு ஒரு திருமணம் அவங்க வீட்டில் பார்த்து வச்சு திருமணம், ரெண்டாவது காதல் திருமணம், குரத்தியை மறைஞ்சினார். அதனால் எல்லாருமே சமம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கேரக்டராக அந்த காலத்திலேயே கலப்பு திருமணத்தை ஆதரித்து அது தன்னுடைய முன்னுதாரணமாக வந்து தானே செஞ்ச ஒரு நபர் தான் முருகப்பெருமான். நம்ம வாழ்வியல் ரீதியாக எப்பவுமே நெருக்கமான தொடர்புடைய ஒரு தெய்வம். இப்போது சிவபெருமான் பெரும் தெய்வம், உலகத்தையே காக்கக்கூடிய, பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய தெய்வம் தான் சிவபெருமான். அவருடைய சக்தி அளப்பரிய சக்தி. தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளுமே அணுக முடியாத அளவுக்கு இருக்கும்போது தான், வேறு என்ன பண்றது தெரியாமல் இருக்கும்போது தான், எப்படி அணுகிறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் அவருடைய அம்சமாக அவருடைய ஒட்டுமொத்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவருடைய அம்சம் நெற்றிக்கண் வழியாக நெருப்பில் உதித்த ஒரு பகவான் தான் முருகப்பெருமான். குழந்தை வடிவத்தில் வரார். அதனால் சிவபெருமான அருளை பெறணும் அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ரூட்டு தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானுடைய வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா சிவம் பாதத்தை அடைஞ்சிடலாம். அது வந்து மாற்று கருத்தே கிடையாது. இவரை நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த ரூட் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதுக்காக தான் எல்லா தெய்வங்களும் எல்லா முனிவர்களுமே சிவனை ஈஸியாக அணுக முடியல ஒரு சூழ்நிலை வரும்போது தான் அவரால் படைக்கப்பட்ட அவருடைய அம்சமாக இருக்கக்கூடியவர் தான் முருகப்பெருமான். அதனால் நீங்கள் வந்து சிவ வழியில் போகிற யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து உங்களுக்கு வந்து சிவ பாதம் அடையணும், நான் மோட்சம் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாட்டை தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் மோட்சப்பிரிவு எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு அரசு பதவிக்கு போகணும், அரசு வேலைக்கு போகணுன்னாலும் அதுக்கு காரகத்துவம் பெற்றவர் முருகப்பெருமான். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு முழுமையான ஆதிக்கம் பெற்றவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் என்ற செவ்வாய். குழந்தை பேர் வேணுமா, அதுக்கு முக்கியமான காரகத்துவம் பெற்றவர் முருகப்பெருமான். இப்படி உங்கள் வாழ்வியல் ரீதியாக தொடர்ச்சியாக எல்லா விஷயத்துக்குமே எப்படி சொல்லுவாங்க, ஏ டு செட் நிற்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் முருகப்பெருமான். எந்த சூழ்நிலையும் நீங்கள் அவரை மணக்காமல், எப்படி சொல்கிறதுன்னா, ஆறு படை வீடுன்னு சொல்கிறோம். ஆறு படைன்றது எப்படின்னா, தமிழ்நாட்டை மட்டுமில்லை உலகத்தையே காக்கக்கூடிய ஒரு போர் படை தளபதியாக தான் அங்கங்கே ஒவ்வொருத்தர் நிற்கிறாங்க. அப்பனுக்கே பாடம் சொன்னவர் அவர், சாதாரண நபர் கிடையாது. ஒரு இடத்துல குருவாக நிற்கிறார், ஒவ்வொருத்தர் குழந்தையாக நிற்கிறார், ஒரு இடத்துல சேனாதிபதியாக நிற்கிறார், ஒரு விதத்தில் க புரட்சி திருமணம் செய்த கலப்பு திருமணம் செய்த செய்த நபராக நிற்கிறார். இப்படி எல்லா பக்கத்துலேயும் முருகப்பெருமான் வந்துடுவார். அவர் இல்லாமல் நீங்கள் வாழ்வியலில் எந்த பக்கமே நவர முடியாத அளவுக்கு ஒரு பிரதானமான தெய்வன்றது முருகப்பெருமானுடைய வழிபாட்டு முறை. உங்களுக்கு இன்றைக்கி நாட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு நமக்கு நாட்டுக்கு பாதுகாப்பு வேணும்னா ஒரு சேனாதிபதியாக நிற்கக்கூடிய நபர் தான் முருகப்பெருமான். வாழ்வியல் ரீதியாக நீ நிறைய போராட்டங்கள் சந்திக்கிறீங்க, அவமானங்களை சந்திக்கிறீங்க, துன்பங்களை சந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை உண்மையிலே நீங்கள் அவர்கிட்ட போய் மனமுருக வேண்டி நின்னாவே அடுத்த நிமிஷம் வேலோடு மயிலோடு நிற்பார். இன்னொரு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, முருகப்பெருமானோட ஒரு பிடிச்ச விஷயம் நான் நினைக்கிற விஷயம் என்னென்னா, அரக்க குணம் அப்படின்னு குணத்தை அழிக்கிறதா தான் சூரசம்ஹாரம்னு சொல்லுவாங்க. சரி, நம்ம அசுரனாகவே வச்சுக்கோங்களேன், குணத்தை தான் அழிக்கிறாரு. அவர் ஒரு அசுரனாக வச்சுக்கோ, சூரசம்ஹாரனை வதம் பண்ணுறாரு, tiruchendur இல் வதம் பண்ணுறாரு வச்சுக்கோங்களேன். அந்த வதம் பண்ணி அவர் கைவிட்டு இல்லை, அவருடைய நல்ல குணங்களை, அவருடைய அந்த அந்த அசுரனுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பார்த்து தன்னோடு வேலும் மயிலுமாக வச்சுக்கிறாரு. ஒருத்தனை அழிக்கிறது மட்டுமே நோக்கம் இல்லாமல் அவனுடைய நல்ல தன்மைகள் இருந்துச்சுன்னா, உண்மையிலே அவர் நல்ல கேரக்டராக அவருடைய தவபலம் இருந்துச்சுன்னா அதை வாங்கி தன்னுடைய உடைய வச்சு தன்னுடைய கூடவே வச்சுக்கிற ஒரு கேரக்டர் தான் முருகப்பெருமான். அவரை கைவிடலை. நம்ம நினைக்கிறோம் அவரை அழிச்சிட்டேன்னு, அழிச்சிட்டு பின்னாடி அவருடைய தவோ பலனை பார்த்து அவருடைய வேலும் மயிலுமா கூடவே வச்சுக்கிற ஒரு கேரக்டர் தான் முருகப்பெருமான். அதனால் எந்த சூழ்நிலையும் அவர் ஒரு கைவிட மாட்டார். துன்பங்கள் வரும்போது, துயரங்கள் வரும்போது, எந்த நிலை இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் அவரை ஒரு நிமிடமாவது முருகா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒரு ஆத்மார்த்த ஒரு ஒரு உள்ளம் பூரிப்படைஞ்சிடும். நம்ம நம்ம நம்மளே நினைப்போம், உண்மையில் இந்த கோயிலுக்கு தான் போனோமா, இந்த முருகரை தான் கும்பிடணுமா, அந்த முருகரை தான் கும்பிடணுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. அவர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், இடம் பொருள் ஏவல் கிடையாது. ஆனால் ஒரு சில கோவிலுக்கு ஏன் வழிபடணும் அப்படின்னா, முருகப்பெருமானை நினச்சி அவங்களுடைய தவ வலிமையால் ஒரு சில எந்திரங்களை ஒரு சில கோயிலில் ம முன்னோர்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அது பல நூற்றாண்டுகள் அந்த சக்தி அந்த இடத்துல இருக்கும். அதனால் அவங்களுடைய தவ வலிமை அந்த கோயிலில் முழுமையாக இருக்கிறதுனால குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வணங்கும்போது அந்த சக்தியை நம்ம மேலே படுன்றதால தான் கோயிலுக்கு போய் வணங்க சொன்னாங்க. அதனால் தயவு செஞ்சு மக்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, குழந்தை பேர் உங்களுக்கு வேணுமா முருகப்பெருமானை பிடிங்க. அரசு பணி வேணுமா முருகப்பெருமானை பிடிங்க. யூனிஃபார்ம் சர்வீஸில் ஏதாவது வேலைக்கு போகணுமா முருகப்பெருமானை பிடிங்க. உடல் ஆரோக்கியம் வேணுமா முருகப்பெருமானை பிடிங்க.
காதல் கைகூடணுமா முருகப்பெருமானை பிடிங்க. இப்படி உங்களோட வாழ்வியலில் எல்லாத்துலேயும் நெருக்கமான ஒரு தொடர்புடைய பகவான் தான் முருகப்பெருமான். எந்த சூழ்நிலையும் மறக்காதீங்க. துன்பம் எது வந்த போதிலும் முருகா அப்படின்னு நில்லுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரனை வதம் பண்ணும்போது தாய் சக்தி பராசக்தி கையில் வேலை கொடுத்து அனுப்புகிறாங்க. யார்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க? முருகப்பெருமான்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. சக்தியே கொடுத்து அனுப்புகிறாங்க. வேலா போயிட்டு போய் முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சூரசம்ஹாரம் வதம் பண்ணுறது அந்த அசுர குணத்தை அளிப்பது. அசுரன்னா அசுரனு கிடையாது, அது ஒரு கேரக்டர். அந்த காலத்தில் கதைகள் மூலியமாகவும் நாடகங்கள் மூலியமாகவும் கவிதைகள் மூலியமாகவும் பாடல்கள் மூலியமாகவும் நமக்கு நல்ல போதனைகளை தரணுன்றதுக்காக கதைகளை வடிவமைச்சாங்க. அதனால் அது ஒரு கேரக்டர். அரக்கன்றது ஒரு கேரக்டர் கிடையாது. நம்மளுடைய குணம், மனிதனுடைய அரக்கத்தன்மையை குணத்தை அழித்து தூய்மைப்படுத்தி தன்னோட மோட்சகதிக்கு அழைத்து போகிற மிகப்பெரிய ஒரு வல்லமை பெற்ற பகவான் தான் முருகப்பெருமான். அதனால் சிவனுடைய அம்சம் எந்த சூழ்நிலையும் அவருக்கு மறக்காதீங்க. பல நீங்கள் இப்போ இன்னொரு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் கிடையாது அப்படின்னு ஒதுக்கி வச்சுருவாங்க. அது ரொம்ப மிக மிகப்பெரிய தவறு. அது ஒரு அற்புதமான நாள். செவ்வாய் செவ்வாய் நாள்ன்றது ஒரு ச நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை மட்டும் ஒரு நாள் நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா ஒரு யாகம் செய்ததுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால்தான் செவ்வாய் வெறும் வாய் அப்படின்னு சொன்னாங்க. வெறும் வாய்னா எதுவும் நடக்காதுன்னு கிடையாது. அன்றைக்கி நீங்கள் அமைதியாக இருக்கணும், மௌன விரதம் இருக்கணுன்றதுக்கு அர்த்தம் தான் பெரியவங்க சொன்னது செவ்வாய் வெறும் வாய். அவர் பேர் மங்களக்காரங்க. நீங்கள் வடநாட்டிலாம் போய் பாருங்கள், செவ்வாய்க்கிழமையை கொண்டாடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என்னவோ தெரில, சேச்சா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குதுப்பா, செவ்வாய்க்கிழமை ஒதுக்கி வச்சுருவாங்க. தயவு செஞ்சு ஒதுக்கி வைக்காதீங்க. வாரத்தில் ஒரு நாள் அதே செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிங்க, ஒம்பது வாரங்கள் அவரை நினச்சி தியானம் இருங்க, மௌன விரதம் இருங்க. உங்களுக்கு உண்மையான நன்மையான நல்ல கோரிக்கை நிறைவேறலைன்னா தயவு செஞ்சு நான் கேளுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் ஒரு கண்டிஷன், உளப்பூர்வமாக நினைக்கணும், முருகப்பெருமான மனசார நினைக்கணும், துதிக்கணும், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அந்த நியாயமான கோரிக்கையை வச்சு ஒன்பது வாரங்கள் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் மௌன விரதம் இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச ஒரு காரியம் நிச்சயமாக கைகூடும். அதனால் செவ்வாய்க்கிழமையை தயவு செஞ்சு ஒதுக்கி வைக்காதீங்க. மிக அற்புதமான ஒரு நாள். ஏங்க முனிவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு யாகம் நடத்துவதற்கு சமமான ஒரு பலனை கொடுக்குமா. எப்போ? செவ்வாய்க்கிழமை நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா. சப்போஸ் உங்களால் மௌன விரதம் இருக்க முடியல இந்த காலகட்டத்தில்னா அட்லீஸ்ட் விரதம் இருங்க, அவரை நினச்சினே இருங்க. அவரை நினச்சி அவருடைய மைண்டு ஃபுல்லாக அவர் நினைஞ்சு நிறைஞ்சிருக்கட்டும். உங்கள் உள்ளமும் உடலும் அவர்கிட்ட உருகி இருக்கட்டும். நீங்கள் எந்த வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, murugan நினைக்க முடியாதா? கண்டிப்பாக முடியும். உங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை இருந்தால் நீங்கள் முருகா அப்படின்னு கும்பிட்ட உடனே அடுத்த செகண்ட் வந்து நிற்பார். அவ்வளோ வல்லமை சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் முருகப்பெருமான். ஆனால் தெய்வம் நான் உங்களே உங்களுக்கு சொல்கிறது, உங்களுடைய நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு நாள் தயவு செஞ்சு, அதுவும் செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருங்க. அந்த மௌன விரதத்தின் மூலிமா உங்களுடைய நியாயமான ஒரு கோரிக்கை ஒம்பது வாரங்களில் நிறைவேறும், நிச்சயமாக நிறைவேறும். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.